பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திருச்சி சிவா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் அன்று ஒரு கூட்டத்திலே பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இல்லாத ஒன்றை, நடவாத ஒன்றை அவர் பேசியிருக்கார். அதாவது குறிப்பாக அவர் சொல்லியிருக்கிறது என்னவென்றால், kamarajar அவர்களை பொறுத்தளவில் அதாவது ஏசி இல்லை, அதாவது குளிர்சாதன வசதி இல்லை என்றால் அவர் படுக்க மாட்டார், அவருக்கு உடம்பில் அலர்ஜி இருந்தது என்ற ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருக்கிறார். இது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, ஊரில் உலகமே அறியும். அதாவது ஏழ்மையின் பிறப்பிடம் ஏழ்மையின் சிகரம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஏனென்றால் அவரை பொறுத்தளவில் அதாவது ஒரு முறை நேரு அவர்களும் kamarajar அவர்களும் அத்தனை பேரும் எடை போடும் மிஷின் நின்றபொழுது ஒவ்வொருவரும் எடை பார்த்தார்கள். அப்பொழுது அதில் பத்து வாசு போட்டால்தான் அவருடைய எடையானது தெரியும். kamarajar மட்டும் ஏறவில்லை என்ற உடனே அருகில் இருந்த நீங்களும் ஏற வேண்டியதான் என்று சொன்னபொழுது அருகில் இருந்த நெருங்கியவர்கள் சொன்னார், kamarajar பாக்கெட் காசு இருக்காது, அதனால் அவர் ஏறவில்லை என்று சொன்னார். அப்புறம் அருகில் இருந்த அவரை தொந்தரவு செய்து நிற்க வைத்தார் என்பது வரலாறு. இதே போன்று அனைவரும் அறிவோர். ஒரு முறை சோ அவர்கள் அவர் வீட்டிற்கு சென்றிருந்தார். சோ அவர்கள் சென்றிருந்த பொழுது அப்பொழுது kamarajar அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார். சாப்பிட்ட முடியும் வரைக்கும் அவருக்காக அவர் சந்திப்பதற்கு வெளியே அமர்ந்திருந்தார் சோ அவர்கள். சாப்பிட்ட முடியும் வரைக்கும் உள்ளே அழைக்கவில்லை. சாப்பிட்ட முடிந்த பிறகு அவர் பேசும்பொழுது, என்ன சோ, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், உன்னை சாப்பிடலையே, ஏன் ஒரு எண்ணம் வந்திருக்குமே? இல்லை, அதெல்லாம் கண்டிப்பாக எண்ணம் வந்திருக்கையா, நான் வந்து சாப்பிட்ற சாப்பாடு ஏன் சாப்பாடு இல்லை, இது அரசாங்கத்துடைய சாப்பாடு. அது மட்டும் இல்லை, இது எப்படின்னா இது வந்து ரேஷன் கடையில் பொதுமக்களெல்லாம் சாப்பிடக்கூடிய அதைத்தான் நானும் சாப்பிட்றேன். எனக்காக வந்து நான் அதை ஸ்பெஷல் எதுவும் சாப்பிட்றதில்லை. அதனால் வந்து அந்த இது அந்த ஒரு இனி உனக்கு அந்த நாத்தம் அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, அதனால் உன்னை அழைக்கிறேன் என்கிற காரணம் சொன்ன உடனே அப்பொழுது சோழர்கள் சொல்கிறார், இப்படியும் ஒரு மனிதரா, இப்படியும் ஒரு முதல்வரா, என் வாழ்க்கையில் இவர் சந்தித்ததே இல்லை என்று. அதே போன்று பார்த்தால் நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் பல முறை kamarajar அவர்கள் அவர் வீட்டிற்கு அழைத்து ஒருவேளை உணவாவது நீங்கள் சாப்பிட வேண்டும் பல முறை அழைத்தாராம். பல முறை அழைத்தும் வருகிறேன் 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 என்று தட்டி கொடுத்து கொண்டே இருந்தார். ஒரு முறை எம்ஜிஆர் அவர்களுக்கு, ஏன் என் வீட்டுக்கு வர உங்களுக்கு பிடிக்கவில்லையா, என் வீட்டில் நான் வரமாட்டேன் என்று கேட்ட பொழுது, ராமச்சந்திரா வருத்தப்படாத, அதுவெல்லாம் காரணம் இல்லை. உன் வீட்டில் எல்லாரும் சொல்லுங்க, மிகவும் சுவையான சாப்பாடு போடுவேன், நாக்கு ருசியாக சாப்பிடுவேன் போ போடுவேன்னு சொன்னாங்க. ஒரு முறை நான் வந்து அதை சாப்பிட்டு விட்டேன் என்றால் இந்த நாக்கு பழகிவிட்டால் அதே போன்று கேட்க நான் எங்கே செல்வது என்று சொன்னார் நம்முடைய பெருந்தலைவர் kamarajar என்பது அனைவரும் அறிந்து சரித்திர உண்மை என்பது. ஏன்னால் அவர் எங்கு சென்றாலும், அதாவது அந்த காலகட்டத்திலே அவர் சென்ற வண்டிக்கு ஏசி கிடையாது. என்றும் அவர் சென்ற வண்டியானது காமராஜ் அரங்கத்திலே நிற்கிறது. அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வண்டிகளிலே அவருக்கு அவர் முதல்வராக இருந்த காலத்தில் ஏசி வண்டி என்பது இல்லவே இல்லை என்பது ஊர் அறிந்த உலகறிந்த உண்மை. ஏன் இன்று கூட பார்த்தால் இன்று அவருடைய வீடாது சீர்படுத்தப்படுகிறது, புரண புனரமைக்கப்படுகிறது. அங்கு நாங்கள் சென்று பலமுறை சென்றிருக்கிறோம். ஏன் புனரமைப்பு நடக்கும் பொழுது எவ்வாறு நடைபெறுகிறது என்று பார்க்கப்படும் ஏசி ஒன்று ஆட்டியதற்கான அறிகுறிகளை அடையாளமே கிடையாது. அவர் அதாவது எங்கேயும் வெளியே சென்றால் வெளியே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அநேகமாக பார்த்தால் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வீட்டில்தான், அதுவும் சாதாரணமான வீட்டில்தான் அவர் தங்குவார் என்பது எல்லாரும். இன்றுதான் ஏசி என்பது வந்திருக்கிறது. அந்த காலகட்டங்களில் ஏசி என்பது இல்லவே இல்லை. அதுவும் எவ்வளோ அதாவது மிட்டா மிராசுதாரர்கள் வைத்திருந்தார்கள் என்பது தெரியவில்லை. kamarajar அவர்கள் ஒரு முறை இதே போல சர்க்கியூட் ஹவுஸில் தங்கியிருந்த பொழுது அவர் நை கரண்ட் சென்று விட்டது, கரண்ட் ஆஃப் ஆகிவிட்டது. ஆஃப் ஆகி விட்டது என்று சொன்னவுடன் அத்தனை பேர் விசிறி எடுத்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். அப்பொழுது காமராஜ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வெளியே கொண்டு கட்டில் போடுப்பா, அந்த வேப்ப மரத்து நிழல், நம்ம வேப்ப மரத்து கீழே படுத்துக்கிற அழகான இயற்கை காற்று வரும் என்று சொன்னவர் kamarajar அவர்கள். அந்த அளவுக்கு எளிமையாக வாழ்ந்தவர். எளிமையாக வாழ்ந்து எந்த விதத்திலையும் அவர் எதை எந்த காலத்திலையும் அவரை பொறுத்தளவில் தனக்கு சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்தவரே இல்லை என்பது நாம் எல்லோரும் இருந்தோம். அதுக்கு நான் பல கதைகள் சொல்லலாம். பல கதைகள். ஏன் பெற்ற தாயை கூட கண்டுவிடவில்லை. ஏனென்றால் மூன்று நாளுக்கு மேலே அந்த வீட்டை தங்கப்பட மாட்டார். ஏனென்றால் இது என்னுடைய வீடு அல்ல, இது வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்க வீடு, அரசாங்கம் எனக்காக வாடகை கொடுக்கிற, அரசாங்கம் எனக்காக சோறு போடுகிறது என்று சொல்ல சொன்னவர் நம்முடைய பெருந்தலைவர் kamarajar அவர்கள். அது அதே அதே போன்று அவர் சொல்கிறார், எவ்வாறு சொல்கிறார் என்றால், கலைஞர் அவர்களை பார்த்தேன், கையை பிடித்து கொண்டு ஜனநாயகத்தையும் இந்த நாட்டையும் காப்பாற்ற வேண்டும். அதற்கு முன்னால் இன்னும் ஒன்று சொல்கிறார் திருச்சி சிவா அவர்கள். காமராஜ் அவர்கள் திருப்பதி சென்றதாக சொல்கிறார். ஏனெல்லாம் காமராஜரை பொறுத்தளவு ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது பல ஊருக்கு சொல்லும் பொழுது அங்கே இருப்பவர் கூடுவாருங்க. அதாவது இங்கே மிகப்பெரிய கோரிக்கை, அதாவது நம்மளுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய நாகர்கோவில் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் சொல்லும் பொழுது அங்கே அனுமருக்கு மிகப்பெரிய கோயில் இருக்குது, தாணுமாலயம். அந்த கோயிலுக்கு சென்ற பொழுது, ஐயா நீங்கள் கோயிலுக்கு வர வேண்டும், நாங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்து விட்டோம் என்று சொன்ன பொழுது, இல்லப்பா எனக்கு வேறு வேலை இருக்கிறது, நான் சொல்லுகிறேன் சொல்லி. அப்பொழுதுதான் கேட்டார், ஏன் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று. நான் போவேன், நான் போன உடனே அத்தனை மக்களையும் தடுத்து நிறுத்துவீர்கள், நான் வருவதற்காக அத்தனை பேரும் காத்திருப்பார்கள், எனக்கு நீங்கள் போன மரியாதை கொடுப்பீர்கள், ஏன் வேலையற்ற வேலை, வீண் செலவு, என்னத்துக்கு மக்களை பொதுக்க, இதெல்லாம் நமக்கு தேவையா என்று சொன்னவர். ஏன்னா அவர் எங்கேயுமே சொல்லும் இடங்களில் நான் கோயிலுக்கு செல்கிறேன் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறிலே இந்த கோயிலுக்கு சென்றார், அந்த கோயிலுக்கு சென்றார், இந்த சாமி கும்பிட்டார், அந்த சாமி கும்பிட்டார், எதற்கு மொட்டை அடித்தார், எதற்கு தாடி வளர்த்தார் என்று நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா அவர் நாத்திகவாதி இல்லை, ஆத்திகவாதி இல்லை, அவர் முழுமையான மனிதன். அதாவது சொல்லுவார் என்ன, பலவர் எவ்வாறு நம்முடைய பெரியார் அவர்கள் சொன்னது போல பாலை கொண்டு வார்க்கிறான், அதுக்கு கடவுளுக்கு என்று சொல்லி அது ஏழை பிள்ளைகளுக்கு கொடுத்தால் பிழைச்சு போக என்று பல முறை சொல்லியிருக்கார். அவருடைய வாழ்க்கை வரலாறுல சொல்லியிருக்கார் என்பது நாம் எல்லோரும் அறிந்த உண்மை. அப்பேற்பட்டவரே அவர் சொல்லியிருக்கிறார் என்று கையை பிடித்து சொன்னார் என்று சொல்றார். ஏன் சொல்லுங்க, திருப்பதி போனார் என்று சொல்வதே பொய். திருப்பதி அவர் போகவில்லை. போனதுக்கான போனதுக்கான காரணங்களையோ இல்லை போன அவர் அதனுடைய எவிடன்ஸை சொல்லட்டும், பார்த்து சென்றார் என்று. அன்று அதே போன்று செல்லும் பொழுது போன் செய்தார் என்று சொல்கிறார். இன்று போன் செய்வதற்கு மொபைல் எங்கு ஏது? அப்பொழுது மொபைல் கிடையாது, பேஜர் கிடையாது, எதுவும் கிடையாது. எப்படி அவர் பண்ணியிருப்பார்? எப்படி பண்ணியிருக்க முடியும்? நடக்கிற காரியமா? ஆந்திரா போற போறதுக்கு முன்னால் சொன்னேன் என்று சொல்கிறார். இது வடிகட்டின பொய் என்பது நான் எல்லோரும் அறிந்த ஒன்று. அதே போன்று சாவறதுக்கு முன்னால் கையை பிடித்தார் என்று சொல்கிறார். சா கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக உடல்நிலை சரியில்லாது இருக்கிறார். உடல்நிலை சரியில்லாதவர் எங்கேயும் செல்லவில்லை. கடைசியாக அவர் கலந்து கொண்ட நிகழ்வு என்பது நடிகர் தேவர் சிவாஜி கணேசன் அவருடைய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டார். அதற்கு பிறகு எந்த நிகழ்ச்சியும் கலந்து கொள்ளவில்லை. அவர் இறப்பதற்கு சரியாக இரண்டரை இறக்கும் மதியம் இரண்டரை மணிக்கு அவர் வைரவனை கூறுகிறார், வைரவா தலையில ஒரு மாதிரி வேக்கிற மாதிரி இருக்குது, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதுக்கு பிறகு திரும்ப அவருடைய காலிங் பெல் அடிக்கிறார். காலிங் பெல் அடித்தவுடன் வருகிறார் வைரவன் வருகிறார். ஐயா என்னையான்னு கேட்டப்போ உடம்பெல்லாம் ரொம்ப வேக்குதுப்பா. உடனே சௌரிராஜனுக்கு ஃபோன் பண்ணு. சௌரிராஜன் என்பவர் அவருடைய ஆஸ்மாந்த டாக்டர், அவருடைய குடும்ப டாக்டர் என்று சொல்ல, ஏன்னு எம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். அவரை அழை என்று சொன்ன உடனே உடனே அவர் அவர் வீட்டுக்கு ஃபோன் போட்ட பொழுது அந்த மொபைல் கிடையாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மொபைல் இல்லாத காரணத்தினால் அவர் ஃபோன் போட்ட பொழுது வீட்டில் இல்லை என்று சொல்லியிருக்கார். சரி, உடனடியாக ஜெயராமன் என்ற ஒரு டாக்டர் இருக்கிறார், அவருக்கு அவர் இல்லை, ஏன்னா அவருக்கு போடு என்று சொல்கிறார். அவரை போட்டு அவர் வருகிறேன் என்று சொல்கிறார். இதற்குள்ளாக சௌரிராஜன் அவர்கள் செய்தி உடனடியாக வந்திருக்கிறார். வந்தவுடன் உள்ளே போய் பார்த்து, ஐயா உங்களை வர சொன்னாங்க, உடம்பு சரியில்லை. போய் பார்த்த பொழுது சௌரிராஜன் கதறி விட்டார். ஐயோ ஐயா எங்களை விட்டு போயிட்டீர்கள் சொல்லும்போது எனக்கு நாக்கத்தில். அப்படி வந்து ஒரு மனிதன் இறந்து பொழுது அந்த இடத்தில் எங்கே வந்தார் kalaignar, எங்கே வந்தார் கையை பிடித்து இந்த நாட்டை ஜனநாயகத்தை காப்பாற்றும் என்று சொன்னார். இன்று பார்த்தீர்களேனால் இந்த அவர் சொல்லக்கூடிய அந்த கலைஞரை பொறுத்தளவில் இலங்கை தமிழர்களுக்காக சாகுவரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்று மரீனாவிலே அவங்க டென்ட் போட்டார்கள். காலுக்கு ஒரு ஏசி, காலுக்கு ஒரு தலைக்கு ஒரு ஏசியை வைத்துக் கொண்டு படுத்திருந்த நாம் எல்லோரும் அப்பேற்பட்டவர்களுக்கு வேணுமால் ஏசி தேவையில்லை, இவருக்கு ஏசி தேவையில்லை. அவர் தரையிலும் படுப்பார். ஏன்னா ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது ஆண்டு காலம் விஞ்ஞரையிலே வாடியவர். அப்பேற்பட்டவர் சாகும்போது நமக்கு தெரியும் ஏழையாகவே வாழ்ந்தவன், அவருக்கு எதற்கு ஏசி? அப்பேற்பட்டவரை கையை பிடித்த kalaignar கையை பிடித்து கொண்டா ஜனநாயகத்தை நாட்டை காப்பாற்ற வேண்டும். வடிகட்டின பைய சொல்வதற்கு அர்த்தம் இல்லையா? இப்பேற்பட்டவர்கள் நாம் என்ன, இவர்கள் கூத்தடிப்பவர்கள், ஆட்டம் பாட்டம் போடுபவர்கள் என்பது டெல்லியில் நடந்த நிகழ்வு அனைவருக்கும் அறியும். ஆகையால் திருச்சி சிவா அவர்களே, யாரை பேசுகிறோம் என்று முதல் முடிவு செய்து கொண்டு பேச வேண்டும். அவர் சரித்திரம் தெரிஞ்சு பேச வேண்டும். முதல் முதல்வர் stalin அவர்கள் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். என்னவென்றால், வைணவத்தை சைவணவத்தையும் பேசி பெண்களை மிகவும் இழிவுபடுத்தி பேசினார் என்கிற காரணத்தினால் பொன்முடிக்கு கட்சியின் பதவியும் அமைச்சரை பதவியும் அமைச்சர் பதவியை நீங்கள் அவரை நீக்கினீர்கள். அதே போன்று நீங்கள் உடனடியாக கட்சியின் பதவியிலிருந்தும் அவரை மேலவை உறுப்பினர் பதவியிலிருந்து உடனடியாக நீங்கள் நீக்கினால்தான் தமிழகம் முழுவதும் இருக்கிற அத்தனை கோடான கோடி kamarajar பக்தர்களும் தொண்டர்களும் உண்மையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது பகிரங்கமாக நான் சொல்லி இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்க என்ற வார்த்தை சொல்லவில்லை. ஏதோ கடமைக்கு ஏதோ செய்தார் சொல்கிறார்கள். இது தவறு. அவர் எவ்வாறு என்றால், நான் தவறு செய்திருந்தால் நான் தவறி சொல்லிவிட்டேன், தெரியாமல் செய்துவிட்டேன், எதையோ சொல்லி பொதுமக்களிடம் கண்டிப்பாக நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.